இந்த நாள்ல ஒரு கேள்வியோட கூட இந்த வீடியோவை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன கேள்வின்னா, மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடலாமா? இருபத்தி அஞ்சாம் தேதி டிசம்பர் மாசம்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தாரா? இந்த கேள்வியோட கூட இதை ஆரம்பிக்கலாம். ஒன்று, டிசம்பர் இருபத்தி அஞ்சுனா என்ன? அந்த நாளை எதை குறிக்குது? அந்த நாளுக்கு உண்டான கடவுள் யார் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொண்டாடலாமா வேணாமா, இல்லை எதை கொண்டாடணுன்றதுக்குள்ள போகலாம். முதல்ல இருபத்தி அஞ்சாம் தேதி டிசம்பர் அண்ணா என்ன? ரோம சாம்ராஜ்யத்துல வின்டர் சாலசிஸ் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா கிபி இருநூத்தி எழுபத்தி நாலாவது ஆண்டுல இந்த நிகழ்வு நடந்தது. இது என்னன்னா, சூரிய கடவுளுக்கு ஏதுவான நாளா இது அனுசரிச்சாங்க. எப்படி அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருந்த ஒரு நம்பிக்கை எப்படிப்பட்டதுன்னா, சூரிய தேவன் எப்பவுமே அழிவில்லாத தேவன், சூரியனுக்கு அழிவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நாட்கள்ல இந்த நாளை வந்து சூரிய கடவுளுக்கு என்ன நாள்ல வந்து நியமிச்சு வச்சிருந்தாங்க. ஏன் இந்த நாள், இந்த நாளை எதை குறிக்குதுன்னா, ஒரு வருஷத்துல ரெண்டு நாள் அப்படின்னா உலகம் வந்து சாஞ்ச நிலையில வந்து சுத்தும். இது எப்படி கொண்டாடுவாங்கன்னா, மறுபிறப்பின் ஆண்டு, சூரிய கடவுளோட மறுபிறப்பை இந்த நாள்ல கொண்டாடுவாங்க. இதுக்கும் இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. அடுத்தது இருபதாம் தேதியில இருந்து ஆரம்பிச்சு ஒன்னாம் தேதி வரைக்கும் அந்த நாட்கள்ல எப்படி கொண்டாடுனாங்க, இதோட பேர் என்னன்னா ஹாக் மெனே அப்படின்றது. அதை கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறம் அதை வந்து சாட்டன் அலியா அப்படின்ற பேர்ல மாத்தாங்க. இது எப்படின்னா, ஹாக் மெனே அப்படின்னா இது வந்து ஸ்காட்லாண்ட்ல வந்து கொண்டாடக்கூடிய வந்து ஒரு பண்டிகை. வருஷத்தோட கடைசி வாரத்துல நண்பர்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதும், அதே போல அந்த ஃபீஸ்ட்டு பண்டிகை அநேகரோட சேர்ந்து கொண்டாடுகிற நாட்களை தான் இந்த வாரம் முழுதும் வச்சாங்க. ஏன் வைத்தாங்க அப்படின்னா, இவங்களால வெளியில போய் வேலை செய்ய முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, இவங்களால அதிகமா வெளியில நடமாட முடியாது. ஏன்னா அவ்வளோ பனி இருக்கிறதால இவங்க வீட்டிலேயே இருந்து, அப்படின்னா அந்த கம்யூனிட்டிக்குள்ளேயே இருந்து கொண்டாடுகிற இந்த வாரம் தான் இந்த கிறிஸ்துமஸ் வாரம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த கடைசி இருக்கிற அந்த எட்டு நாட்களை கொண்டாடக்கூடியது. இந்த அந்த காலத்துல அரசனா இருந்த அரோலியனோட காலத்துல எப்படி மாற்றப்பட்டதுன்னா, டிசம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூணா கொண்டாடப்பட்டிருந்த இந்த பண்டிகை இருபத்தி மூணுல இருந்து ஒன்னாம் தேதி அப்படின்னா அடுத்த வருஷமான ஜனவரி ஒன்னாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்படுறதுக்காக மாற்றப்பட்டது. இது எப்படின்னா, அந்த காலத்துல இருந்த ரோம அரசாங்கத்துல இருந்த எல்லாருமே இந்த நாளை ஏற்றுக்கினாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு இது இனிமையா இருந்தது. ஏன்னா அந்த கடைசி வாரமா இருந்தால ஏற்றுக்கணும். இந்த நாள்ல தான் அதிகமான கிஃப்ட்ஸு, அதிகமான பார்ட்டிஸ், அதே மாதிரி சந்தோஷத்தினால அவங்க கொண்டாடிட்டு இருந்தாங்க. இந்த நாளை ஆதி சபையான இயேசு கிறிஸ்துவ முழுமையா உண்மையா பின்பற்றி கொண்டு வந்த யாரும் இதை ஏற்றுக்கொள்ளல. இது எப்போ நடந்ததுன்னா, கான்ஸ்டன்டைன் அப்படின்ற ராஜா மன்னன் வந்து எப்போ ரோம அரசாங்கத்தை ஆள ஆரம்பிச்சாரோ அந்த நாட்களிலிருந்து நடந்தது. எப்போனா கிபி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ரோம அரசாங்கத்தினால ஒரு ஆர்டினன்ஸ் அப்படின்னா ஒரு கட்டளை பெறப்பட்டது, எல்லாருமே கிறிஸ்தவர்களா மாற வேண்டும்னு. அப்போ புறஜாதியா இருந்த அனைவரும் பேர் கிறிஸ்தவர்களா அரசாங்கத்தோட சலுகையை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு வந்த நாட்கள். அப்போ இருந்த ஒரு போப், அவரோட பேர் வந்து போப் ஜூலியஸ் ஒன் அப்படின்ற நாலாவது நூற்றாண்டுல இருந்த இந்த போப்பானவர் தான் டிசம்பர் இருபத்தி அஞ்சு கிபி முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டுல தான் இதை வந்து அங்கீகாரம் படுத்தினாரு. ஆனாலும் இது எப்போ வந்து அஃபிஷியலா அப்படின்னா வந்து கிரெகோரியன் கேலண்டருக்குள்ள ரோம அரசாங்கத்துக்குள்ள கம்ப்ளீட்டா உலகம் முழுவதுமாக ரோமன் கத்தோலிக்கதால ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போனா கிபி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது வருடத்திலிருந்து தான் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டு உலகம் முழுவதுமா இருந்த எல்லா கிறிஸ்தவர்களும் இந்த நாளை ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண்டிகை தேவைன்னு. யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல எங்களை வழிநடத்த ஒரு கடவுள் தேவைன்னு கேட்குறோம் இல்லையா? அதே போலதான் இங்கேயும் வந்து இந்த நாட்கள்ல இருந்தா நமக்கு ஒரு பண்டிகை தேவைன்னு முடிவு பண்ணி கிறிஸ்துவோட பண்டிகை இதை மாற்றப்பட்டது. ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு, இது வேதத்துல இருக்கா? ரோமர் பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியா சொல்லுது, சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்துல ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியா இருந்தாயானால். இது ஒலிவ மரமா நினைச்சுக்கங்க. இது வேர், இது யூதர்களோட வேர். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களிலிருந்து வந்த யூத வேரா இருக்கு. இந்த மரமா இருந்து தாவீது வம்சத்துல வந்த இயேசு கிறிஸ்துவோட ஒப்பிடப்பட ஒரு ஒரு ஒலிவ மரத்துக்கு ஒப்பா எடுத்துக்கலாம். இந்த ஒலிவ மரத்துல புறஜாதியா இருக்கிற நம்மள காட்டு ஒலிவ மரம், புறஜாதியை வந்து காட்டு ஒலிவ மரத்துக்கு ஒப்பிடுறாங்க. காட்டு ஒலிவ மரத்துக்கு ஒப்பா இருக்கிற நம்மள வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலாலும் சேர்க்கப்பட்டிருக்கும். நமக்கு வர வேண்டிய சாரம் எல்லாம் இந்த வேரிலிருந்து இந்த கிளைக்கு வந்து இந்த கிளைக்கு வர வேண்டும். இந்த கிளையோட எந்த ஒரு சுபாவங்கள் யாவும் இந்த மரத்துக்கு வராதவளுக்கு இந்த மரத்தோட முழுமையான சத்தை பெற்றுக்கொண்டு கனி கொடுக்கும்படியா மட்டும்தான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கார். ஆனா இந்த கிளையோட பாரம்பரியங்கள் எல்லாம் நம்ம கொண்டு வரக்கூடாது. அடுத்தது லேவியர் ஆகமம் இருபத்தி மூணாவது அதிகாரம் ஒன்னாவதுல இருந்து நாற்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் படித்தோம்னா கர்த்தருக்கு பண்டிகைன்னு இந்த ஏழு விதமான பண்டிகையில ஆண்டவர் கொடுத்திருக்கார். இந்த ஏழு விதமான பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு மட்டும்தான் நம்ம இருக்கும். அதை விட்டுட்டு புறஜாதிகள் கொண்டாடுகிற இந்த Christmas, New Year, Lent season, Easter பண்டிகை, அப்புறம் ஆல் சோல்ஸ் டே என்று மரிச்சவர்களை கொண்டாடுறது இதுக்கு அழைக்கப்படலை. உண்மையான கிறிஸ்தவர்களா வாழும்படியா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூலோகத்துல வந்து பிறந்து மரித்து உயிர் தெழுந்து நமக்காக மீண்டும் வரப்போறார்.
அதுக்காக நம்ம செய்வது ஒன்றே ஒன்று, மனம் திருந்தி உண்மையான கிறிஸ்தவராக வாழ உங்களை ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக.